முக்கிய செய்தி. கோவையில் தனியார் கல்லூரி மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கும் வன்கொடுமைக்கும் ஆளாகியுள்ளதைக் கண்டு நெஞ்சம் பதறுகிறது என தவெக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். கோவை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு விஜய் அறிக்கை அளித்துள்ளார். தமிழ்நாட்டில் பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு எங்கே எனவும் தவெக தலைவர் விஜய் கேள்வி எழுப்பியுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமையே இன்னும் ஆறவில்லை, அதற்குள் கோவையில் தாங்க முடியாத கூட்டு பாலியல் கொடுமையா என தவெக தலைவர் விஜய் வினா எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கும் பெண்கள் பொதுமக்களின் பாதுகாப்பும் எங்கே எனவும் தொடர்ந்து துன்பம் நேர்கிறது எனவும் முதலமைச்சர் துயில் களைவது எப்போது எனவும் தவெக தலைவர் விஜய் வினா எழுப்பியுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கோவை மாணவிக்கு கொடுமை விளைவித்த குற்றவாளிகளை உடனே கண்டுபிடித்து சட்டப்படி தண்டிக்க வேண்டும் என தவெக தலைவர் விஜய் வலியுறுத்தியுள்ளார். கோவையில் தனியார் கல்லூரி மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கும் வன்கொடுமைக்கும் ஆளாகியுள்ளதை கண்டு நெஞ்சம் பதறுகிறது என தவெக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுமையே இன்னும் ஆறவில்லை, அதற்குள் கோவையில் தாங்க முடியாத கூட்டு பாலியல் கொடுமையா என தவெக தலைவர் விஜய் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கும் பெண்கள் பொதுமக்களின் பாதுகாப்பும் எங்கே? தொடர்ந்து துன்பம் நேர்கிறது, முதலமைச்சர் துயில் களைவது எப்போது எனவும் தவெக தலைவர் விஜய் வினா எழுப்பியுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கோவை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை குறித்து தவெக தலைவர் விஜய் அறிக்கை வெளியிட்டுள்ளார். கோவை மாணவிக்கு கொடுமை விளைவித்த குற்றவாளிகளை உடனே கண்டுபிடித்து சட்டப்படி தண்டிக்க வேண்டும் என தவெக தலைவர் விஜய் வலியுறுத்தியுள்ளார்.